வசதியும் கிடையாது, படுக்க நல்ல பெட்டு கிடையாது. பட் ஸ்டில் கர்த்தரை ஆராதிக்கிறாங்க. கரங்களை உயர்த்தி. திருப்தி என்பது யாருக்கு வரும்? நிறைய பேர் என்ன சம்பளம் இது, வருமானமே பத்தலை. இல்லைங்க, நீதிமான், வேதம் சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க, நீதிமான் தனக்கு திருப்தியாய் புசிக்கிறான். திரும்ப சொல்லுகிறேன், என்னைக்கு ஆண்டு வருமோ, என்னைக்கு கிறிஸ்து அண்டை வருகிறோமோ, என்னைக்கு வேதத்தை படிக்கிறோமோ, அன்னைக்கே ஒரு திருப்தியை கர்த்தர் கொடுக்கிறார். ஆமேன். உம்முடைய உம்முடைய சமூகத்தில் திருப்தியாவோம், உம்முடைய வார்த்தையால் திருப்தியாவோம், உம்முடைய ஆலயத்தின் சம்பூரணத்தினால் அவளை திருப்தியாக்குகிறீர். அப்படின்னா திருப்தி இல்லாத நண்பு சகோதரனே, ஆலயத்துக்கு போ, திருப்தி வந்துடும். வேதம் வாசி, திருப்தி வந்துடும். ஆண்டவர் ஆராதி, திருப்தி வந்துடும். ஆனா துன்மார்க்கனுக்கு எல்லாம் இருக்குது, பணம் இருக்குது, வசதி இருக்குது, ஒரு காருக்கு மூணு கார் இருக்குது, வங்கி நிறைய பணம் இருக்குது, வீடு நிறைய நகை இருக்குது. பட் ஸ்டில் உன்னுடைய உள்ளம் சொல்லுது ஏதோ ஒன்று குறைவு. ஆண்டவர் சொன்னார் இல்லையா, அந்த ஐஸ்வரனை பார்த்து நான் எல்லாம் பண்ணிட்டேன், ஆனால் அவர் சொன்னார் உன்னிடத்துல ஒரு குறை உண்டு. அப்படியானால் நீங்கள் இவங்களை பார்க்குறீங்க, இங்கே இருக்கிற மிகப்பெரிய பிரபலங்கள், நம்ம இருக்கு நம்ம இருக்க சவுக்கார்பேட்டை பக்கத்தில் தான் இருக்கிறோம், எப்படி செழிப்பாக இருக்கிறாங்க. அவங்க பார்த்தாலே கவலையின் கோடுகளே இல்லை. ஆனாலும் அவளை அவங்களோடு பேசி பாருங்களேன், அவ்வளோ தேவை இருக்கும், அவங்களுக்கு தேவை இருக்கும். ஏதோ ஒன்று மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைகள், அல்லாவிட்டால் நீண்ட நாள் படுக்க இருக்கிற மனைவி, நீண்ட நாள் படுக்க இருக்கிற கணவன், அதாவது வாழ்க்கை இழந்து போன மகள், இப்படிலாம் இருப்பாங்க அந்த வீட்டில். ஏன் தெரியுமா? அவங்களுக்கு தேவை இருக்குது. அந்த தேவையை சந்திக்கிற ஒரு ஆண்டவர் மட்டும்தான். இப்போ எல்லாம் கேட்பாங்க, நீதிமானா வாழ்ந்தா சோறு வந்துருமான்னு கேட்பாங்க. நீதிமானா வாழ்ந்தா திருப்தி வந்துடும். நீதிமானா வாழ்ந்தா வாழ்க்கை நல்லா இருக்குமா? வாழ்க்கை நல்லா இருக்குதோ இல்லையோ, திருப்தியான வாழ்க்கை வாழலாம். அது எவ்வளோ கிராமங்களில் பாருங்களேன், கிராமங்களில் ஜனங்கள்லாம் எத்தனையோ கிராமங்களில். கடந்த வாரத்தில் அந்தியூர் என்கிற ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அது ஈரோட்டிலிருந்து ஏறக்குறைய ஒரு நாற்பத்தி நாலு கிலோமீட்டர். கண்ணுக்கு எட்டினது வரைக்கும் ஒன்றுமே பார்க்க முடியல. அந்த அந்தியூரில் சின்ன கிராமம், சத்தியமங்கலம் பக்கம். அங்கே இருக்க ஜனங்கள் எப்படி ஆராதிக்கிறாங்க, எப்படி பாடுறாங்க. பாட்டு புஸ்தகமே இல்லை. அவங்க பாடுற ஒரு பாட்டு கூட எனக்கு தெரியும். எல்லாம் எல்லாம் புதிய பாட்டு. அந்த பாஸ்டர் எழுதியிருக்கிறார். பா பாஸ்டர் ஆரம்பிக்கிறார், ஜனங்க பாடி முடிக்கிறாங்க. ஏன் தெரியுமா? திருப்தியாக இருக்கிறவன் தேன் கூட்டை மிதிப்பான். திருப்தி ஜனங்களுக்கு இல்லை. என்னை கேட்டுக்கொண்ட அன்பு அன்பு தேவ பிள்ளையே, நீ போகிற சபையில் திருப்தி ஆயிரு. அவர் பிரசங்கம் பெரிய பிரசங்கையாக இருப்பார், ஆனால் உங்கள் பாஸ்டர் பிரசங்கம் தான் உங்களுக்கு திருப்தி அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் சூப்பராக பேச சூப்பராக பேசுகிறார். அவர் பிரசங்கத்தை நாலு வாரம் கேட்டால் போர் அடிக்கும். உங்கள் பாஸ்டர் தான் உங்களுக்கு திருப்தியாக ஆகாரம் கொடுக்கிறவர். ஆமேன். ஒரு